அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, எல்லாத்துக்குமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சொந்த தொழில் பார்க்கணும்னு, சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்ப அந்த சொந்த தொழில் வந்து எல்லாருமே செய்ய முடியுமா, அல்லது எல்லாருமே அதுல வெற்றி அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதக ரீதியா அப்படி சொல்ல முடியாது. ஒரு சில அமைப்புகள் இருந்தா தான் சொந்த தொழில் வந்து செய்ய முடியும். இப்போ ஒரு ஒரு ராசி கட்டம் போட்டிருக்கு. இதுல குரு வந்து மேசத்துல இருக்காரு, சனி வந்து கன்னியில இருக்காரு. ஒரு சொந்த தொழில் அமையணும் அப்படின்னால் குரு வந்து குருக்கு ஆறு எட்டுல வந்து சனி வரக்கூடாது, அல்லது சனிக்கு ஆறு எட்டா குரு வரக்கூடாது. அவ்வாறு இருந்தா சொந்த தொழில் பார்க்கறது, சொந்த தொழில் அமையறதுல, சொந்த தொழில் வந்து செய்யறதுல சிறப்பு இருக்காது. இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, குருங்கிறவரு தனக்காரகன், சனிங்கிறது தொழில்காரகன். ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டால் தனக்காரகனும் நல்லா இருக்கணும், அதே மாதிரி தொழில்காரகனும் நல்லா இருக்கணும். அதாவது குருவும் சப்போர்ட் பண்ணணும், சனியும் சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஜாதகத்துல இந்த ரெண்டுமே சொந்த தொழில் எடுத்துக்கிட்டா குருவும் சனியும் நல்ல நிலைமையில இருக்கணும். இந்த ராசி கட்டத்துல மேசத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மேசத்துல இருந்து ஆறாம் இடத்துல சனி இருக்கார், சனி பகவான் இருக்காரு. சனி பகவானுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்காரு. அப்ப சனியும் குருவும் ஆறு எட்டாம் இடத்துல இருக்கிறனால சொந்த தொழில் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படும். அதனால அந்த மாதிரி இருக்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா சொந்த தொழில் பண்ணக்கூடாது.
வேற எப்படி எந்த மாதிரி இருந்தால் பண்ணலாம் அப்படின்னால், குரு வந்து குருக்கு ஒன்னாம் இடத்துல வந்து சனி இருக்கலாம், அல்லது இரண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கலாம், நாலுல நாலாம் இடத்தில் இருக்கலாம், அஞ்சாம் இடத்தில் இருக்கலாம், ஏழாம் இடத்தில் இருக்கலாம், ஒன்பதாம் இடத்தில் இருக்கலாம், பத்தாம் இடத்தில் இருக்கலாம், பதினொன்றாம் இடத்தில் இருக்கலாம், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு உள்ள அமைப்பு இருந்தால் அவங்க வந்து தாராளமாக என்ன செய்யலாம், சொந்த தொழில் செய்யலாம். நன்றி, வணக்கம்.